Welcome to N C E R T Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காமுடேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி, அதாவது பரிமாற்று பண்புன்னு சொல்லுவாங்க. இந்த பரிமாற்ற பண்பு அப்படிங்கிறது கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இதில் எல்லாம் எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறது தான் இந்த பரிமாற்ற பண்பு. இந்த பரிமாற்ற பண்புக்கு நம்மளுக்கு ஒரு ரூல் இருக்குது
A plus B is equal to B plus A அப்படிங்கிறது பரிமாற்ற பண்பு கூட்டலுக்கானது ரூல். அதுவே A into B is equal to B into A அப்படிங்கிறது நம்மளோட பெருக்கலோட பரிமாற்றத்துக்கான ரூல். ஏ மற்றும் பி ரெண்டுமே வந்து வெவ்வேறு முழு எண்கள்னு சொல்லலாம். சரிங்களா? நான் எடுத்துக்காட்டை அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம்.
அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இதில் ராமுங்கிற ஒரு பையன் இருக்கான். அவன் ஒரு பழத்தோட்டத்துக்குள்ளே இருக்கான். பழத்தை பறிக்கிறதுக்காக கூடையும் வச்சுருக்கான். அந்த கூடையில் ரெண்டு பச்சை ஆப்பிளை பறித்து போட்டுட்டான், மூணு சிவப்பு ஆப்பிளை பறித்து போட்டுட்டான். இப்போ அவன் பறித்து போட்ட மொத்த ஆப்பிளோட எண்ணிக்கை என்னன்னு சொல்லுவீங்க? இப்போது ரெண்டு ரெண்டையும் மூணையும் நம்ம கூட்டணும், சரிங்களா? அப்படி ரெண்டையும் மூணையும் கூட்டுறத ரெண்டையும் மூணையும் கூட்டுறதுக்கும் அதுக்கான விடை என்ன வரும்? அஞ்சு. அதுவே மூணையும் அந் ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன என்ன விடை வரும்? அஞ்சு. இதுதாங்க, இதுதான் பரிமாற்ற பண்பு. நம்மளோட கூட்டலில் பரிமாற்ற பண்பு இதுதான். ரெண்டுக்குமே வந்து ஒரே விடை வந்ததுன்னா அது பரிமாற்ற பண்புக்கு ஒத்துப்போகுதுன்னு அர்த்தம். அதுவே இப்போ நான் வந்து உங்களுக்கு பரிமாற்ற பண்பு பெருக்கல்ல சொல்லிக் கொடுக்க போகிறேன். பெருக்கல்ல வந்து ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன், நல்லா பாருங்கள். பெருக்கல்ல பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்காக ஒரு பெரிய ஒரு கடைக்கு போகிறாங்க, ஒரு ஃபேமிலியோடு போகிறாங்க. யாருன்னா நம்மளோட சோமுவும் ராஜுவும் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க, சரிங்களா? அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நிறையா பொம்மைகள் பிடிச்சிருக்கு. ஆனால் அதில் ராமுக்கும் ராஜுவுக்கும் என்ன பொம்மை பிடிச்சிருக்கு? நாலு கூடையில் இருக்கக்கூடிய விதவிதமாக அழகழகாக இருக்கக்கூடிய பொம்மைகள் தான் பிடிச்சிருக்கு. அந்த நாலு கூடையும் எடுக்கிறாங்க, சரிங்களா? அப்போது ஒவ்வொரு கூடையிலையும் ரெண்டு ரெண்டு பொம்மைகள் இருக்குது. அவங்க அப்போ மொத்தமாக எத்தனை பொம்மைகள் எடுத்திருப்பாங்க? எப்படி நீங்கள் அதை க கணக்கு போடுவீங்க பார்க்கலாமா? ஒன்று ஒரு வகையாக போடலாம். அந்த நாலு கூடை நாலு இன்ட்டு இப்போது ஒவ்வொரு கூடையிலையும் ரெண்டு ரெண்டு பொம்மைகள், ரெண்டு நாலு ரெண்டையும் பெருக்குனா அப்படி ஒரு விடை வரும் இல்லையா? எட்டு. அதுவே இவங்க இப்படியும் போடலாம், ரெண்டு ரெண்டு பொம்மை இருக்குது, ரெண்டு இன்ட்டு நாலு கூட நாலு, அப்போ அதுக்கான விடை என்ன வரும்? எட்டு. இப்படி நம்மளோட சேர்க்கையை வந்து எப்படி தான் மாற்றி நம்ம பெருக்கினாலும் அதே விடை தான் வருது. அப்போது இந்த காம்படேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி, அதாவது பரிமாற்று பண்பு இருக்கு இல்லைங்களா, அது நம்மளோட பெருக்கலுக்கு ஒத்து போகுது அப்படின்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு?
அடுத்ததாக நீங்கள் வந்து நீங்கள் போன வீடியோவில் அந்த எண் கோடு எண் கோடு வச்சு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? எப்படி வந்து என் எண் கோட்டில் அந்த நம்பரெல்லாம் வந்து நம்ம ஆடிஷ் அடிஷன், அதாவது கூட்டலும், மல்டிப்ளிகேஷன், நம்ம பெருக்கலும், சப்ட்ராக்ஷன் இல்லை டிவிஷன் எல்லாத்தையும் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அது மாதிரி நீங்கள் வந்து இந்த ப்ராப்ளம், இந்த கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் நீங்கள் வந்து இந்த எண் கோட்டில் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் முடியும். அப்படி தெரியலனா பழைய வீடியோவை எடுத்து பார்த்துட்டு ரெஃபர் பண்ணி எண் கோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது இந்த காம்படேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி சப்ட்ராக்ஷன், அதாவது கழித்தலுக்கும் நம்ம டிவிஷன், அதாவது வகுத்தலுக்கும் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு பார்க்கலாமா? இப்போது ஏழு மைனஸ் மூணுனா என்ன சொல்லுவீங்க? அதுக்கான விடை நாலு. அதுவே அதை சேர்க்கையை மாற்றி மூணு மைனஸ் ஏழுன்னு பண்ணி பாருங்கள், அதுக்கான விடை மைனஸ் நாலு வருமே. ரெண்டுமே ஒத்து போகாது இல்லையா? அப்போது அந்த காம்படேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி, அதாவது பரிமாற்ற பண்பு அப்படிங்கிறது கழித்தலுக்கு ஒத்து ஒத்து போகாது. அதுவே டிவிஷன் பார்க்கலாமா? அது வகுத்தல். வகுத்தலுக்கு இந்த காம்படேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி எப்படி ஒத்து போகுதுன்னு பார்க்கலாமா? இப்போ எட்டு டிவைடட் பை ரெண்டுன்னு போடும், அதுக்கான விடை நாலு வரும். அதுவே அந்த சேர்க்கையை மாற்றிக்கலாமே, ரெண்டு டிவைடட் பை எட்டுன்னு போடுங்க, அதுக்கான விடை என்ன வரும்? ஒன்று பை நாலு வரும். ஸோ அப்போ இது ரெண்டுமே ஒத்து போகாது. அப்போ காம்படேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி, அதாவது இந்த பரிமாற்ற பண்பு அப்படிங்கிறது வகுத்தலுக்கும் ஒத்து போகாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் கூட்டுறவு பண்பு எப்படி வந்து செயல்படுது, இந்த அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். நன்றி.